நீங்கள் இம்முறை சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவரா? அப்படி என்றால் இந்த அழைப்பு உங்களுக்குத்தான். இலங்கையில் சாதாரண தர பரீட்சை முடிந்து பெரும்பாலான மாணவர்கள் அடுத்து தெரிவு செய்வது உயர்தர பிரிவுகளுக்கு. உயர்தரத்தை பொறுத்தளவில் எங்களுக்கு பிரதானமான 5 பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று கணிதம், இரண்டாவது விஞ்ஞானம், மூன்றாவது தொழில்நுட்பம், நான்காவது கலை, ஐந்தாவது வணிகப் பிரிவு. ஆகவே இந்த 5 பிரிவில் கற்கின்ற மாணவர்கள் தங்களுடைய அடிப்படை முகாமைத்துவ அறிவை வளர்த்து கொள்ளவும், எதிர்காலத்தில் தொழிலொன்றை நோக்கி நகர்வதற்கும், அதே போன்று வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கும், சுயமாக வணிக முயற்சிகளை ஆரம்பிப்பதற்கும் அடிப்படை முகாமைத்துவ அறிவை பெற்றிருத்தல் வேண்டும். ஆகவே இந்த அடிப்படை முகாமைத்துவ அறிவை பெறுவதற்கு சாதாரண தரம் முடித்து அனைத்து மாணவர்களும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இலகுவான பாடநெறி தான் aat என்பது. aat ஆனது பிரதான 3 மொழிகளிலும் உங்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. நாங்கள் AATயினை தமிழ் மொழியில் கற்பிக்கின்ற அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரியிலிருந்து ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு இந்த முறை சாதாரண தர பரீட்சை தோற்றிய மாணவர்களுக்கான aat வகுப்புகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்படுகின்றன. இந்த aat வகுப்புகளானது பிசிக்கல் கிளாஸஸ் ஆகவும், அதாவது பௌதீக ரீதியாகவும், அதே போன்று ஆன்லைன் ஊடாகவும் நடைபெறுகின்றது. AATயினை ஆன்லைன் ஊடாக கற்கின்ற மாணவர்களே, நீங்கள் வீட்டிலிருந்தவாறே கற்பதற்கான வசதி கிடைக்கின்றது. எந்த சந்தர்ப்பத்தில் எங்கிருந்தாலும் மீண்டும் மீண்டும் நீங்கள் படித்த விடயங்களுக்கான ரெக்கார்டிங்கை மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, நியாயமான கட்டண அறவீடு, கடந்த கால மற்றும் மாதிரி வினாபத்திரங்களை உங்களோடு லைவாக கலந்துரையாடுவதற்கான வாய்ப்பு. பௌதீக ரீதியாக வகுப்புகளை தொடர விரும்புகின்ற மாணவர்கள் கண்டியிலுள்ள எமது சீமாஸ் நிறுவனத்திற்கு வருகை தருதல் வேண்டும். அதே போன்று இலங்கையில் வேறு எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கற்பிப்பதற்கான வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம். நீங்கள் aat கற்கை நெறியினை 18 மாதங்களுக்குள் நிறைவு செய்யலாம். தொடர்ந்து aat கற்கின்ற மாணவர்கள் தங்களுடைய உயர்தர பரீட்சையின் வணிகப் பிரிவு பாடங்களான கணக்கீடு, வணிகக் கல்வி, பொருளியல் அல்லது தகவல் தொழில்நுட்ப பாடங்களை உயர்ந்த அளவில் சித்தி பெறுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கின்றது. அதே போன்று உங்களுடைய Z ஸ்கோரினை அதிகரித்துக் கொள்வதற்கும் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க், ஐலண்ட் ரேங்கை முன்னோக்கி நகர்த்துவதற்கும் உயர்ந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வதற்கும் aat ஆனது உங்களுக்கு சிறப்பான ஒரு அடித்தளத்தை வழங்குகின்றது. aat ஆனது 18 மாதங்களுக்குள் நிறைவு செய்கின்ற அதே நேரத்தில் 24 மாதங்களுக்குள் அல்லது 2 ஆண்டுகளில் உங்களுடைய ஏ லெவலினையும் நீங்கள் சிறந்த முறையிலே முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
Aat கற்கை நெறியினை வெற்றிகரமாக முடித்த ஒரு மாணவர் தொடர்ந்து சார்ட்டர்ட், ACCA, CIMA, CMA, அதே போன்று ஏனைய சில உயர் கற்கை நெறிகளுக்கான விலக்களிப்புகளையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. 2027ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தேவையான அக்கவுண்டிங், பிசினஸ், எக்கான், அதே போன்று ICT பாடங்களையும் நாங்கள் ஆன்லைன் ஊடாகவே உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட aat கற்கை நிறுவனமான சீமாஸ் நிறுவனத்தோடு இணையுங்கள். உங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக ஆரம்பியுங்கள்.